பதினெட்டு வயசுக்கு மேல ஆனாதான் ஓட்டு போட முடியும், இருபத்தி ஒரு வயசு ஆனாதான் திருமண வயதுன்னு சொல்லக்கூடிய நமது அரசாங்கம் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கையில சாராய பாட்டை கொடுத்து அவன் வாழ்க்கையை சூனியமாக்கி சிந்திக்க முடியாம கொண்டுட்டு போயிட்டு இருக்குது. நம்ம இந்த எதிர்காலம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது? கொஞ்சமாவது யோசிங்க. கேக்குறவன் கேன பையனா கேப்பையில நெய் ஒழுகுதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்ப மதுவிலக்கு மாநாடு நடத்தின மாநாடு வந்து மதுக்கடையை நடத்துறது அரசாங்கம். அந்த அரசாங்கத்துல இருக்க ஆட்சியில இருக்கிற திமுக அரசு. இப்ப திமுக கட்சிக்காரங்களோட கூட்டணியில இருக்கிற விசிகா வந்து மாநாடை நடத்துறாங்க. யாரை ஏமாத்த, யார முட்டாளாக்க இந்த மாநாடை நடத்துறீங்க? ஆக்சுவலா சொல்ல போனா அந்த சமூகத்தை சேர்ந்த நீங்க எந்த சமூகத்தை வந்து தாழ்த்துறாங்க குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களோ, எங்க ஊர்ல எல்லாம் அந்த சமூகத்தை சேர்ந்த பசங்க தான் அதிக அளவுல குடிக்கிறாங்க. படிக்கிறதே கிடையாது. பாவமா இருக்குது அவங்க அம்மா அவங்களை எல்லாம் பார்த்தா. சுத்தமா மது விலக்கை உங்களால கொண்டுட்டு வர முடியாது, அதுல இருக்கிற வருமானம் எங்களுக்கு வரலன்னா எங்களால அரசாங்கத்தை நடத்த முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமாவது குறைங்க, கொஞ்சம் விதிமுறைகளை அதிகப்படுத்துங்க. சின்ன வயசு பசங்க எல்லாம் குடிக்க முடியாத அளவுக்கு கொண்டுட்டு வாங்க. அவனோட சுயமரியாதை என்னங்கறத அவனுக்கு காட்டுங்க. ஒரு ரேஷன் கடையில அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு வாங்கும் போது நம்மளோட மொபைல் போனுக்கு எப்படி மெசேஜ் வருதோ அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. நீ ஆதார் கார்டு கொண்டுட்டு வந்து அப்டேட் பண்ணுங்க ரேஷன் கடையில. ஆதார் கார்டு ரேஷன் கார்டுல அப்டேட் பண்ணாதான் உங்களுக்கு வாங்க முடியும், ஒரு நாளைக்கு நீ இவ்வளவுதான் சாராய பாட்டில் வாங்க முடியும்னு கொண்டுட்டு வந்தா ஒரு சின்ன பையன் எப்படி போய் வாங்குவான்? அவனோட வயசு அதுல இருக்குமே, அவன் எப்படி குடிப்பான்? அப்ப கொஞ்சமாவது படிக்கணுங்கிற எண்ணத்தை கொண்டுட்டு வருவாங்கல்ல. நீங்க கொண்டு வாங்க, ரேஷன் கார்டை கொண்டு வாங்க, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுங்க, மதுக்கடையிலயும் அப்டேட் பண்ணுங்க. இவ்வளவு வாங்குறியா, இவ்வளவு இது பண்றான் அப்படிங்கறது அவங்க குடும்பத்துக்கு தெரியட்டும். நாளைக்கு பொண்ணு குடுக்கறவங்க கூட யோசிப்பான்ல. இப்ப சிவில் ஸ்கோர் பார்த்து பேங்க்ல எப்படி நமக்கு வந்து கடன் குடுக்கறாங்க, அந்த மாதிரி பொண்ணு குடுக்கறவன் நாளைக்கு இவ்வளவு போட்டு பார்த்தானா தெரியட்டும், இவ்வளவு சாராயம் குடிச்சிருக்கேன் அவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு. குடிக்காதவங்க கூட அடுத்தவனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு யோசிப்பியா? ரேஷன் கார்டை கொடுத்து எந்த லிமிடேஷன் வரும், ஒரு லிமிட் இவ்வளவுதான் வாங்க முடியுங்கிற ஒரு கண்ட்ரோல் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா குறையாதான். இந்த மாதிரி புதுசு புதுசா எதையாவது கொண்டுட்டு வந்து தயவு செய்து அடுத்த தலைமுறையாவது சிந்திச்சு செயல்படுற மாதிரி விதிமுறைகளை கொண்டுட்டு வந்து கொஞ்சமாவது லிமிடேஷனுக்குள்ள கொண்டுட்டு வந்தா குடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சாவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம மதுவிலக்கே தேவையில்லையே. இந்த பால் கறந்து ஊத்துனா எவ்வளவு பால் எவ்வளவு பால்ல கொழுப்பு சத்து இருக்குது, எத்தனை லிட்டர் ஊத்திருக்கீங்க, என்ன வேலையும் பொழுதோட மெசேஜ் வந்துருது. ஆதார் கார்டுல கொண்டுட்டு போய் சாராயம் வாங்குற அளவுக்கு நம்ம அப்டேட் பண்றதுங்கிறது என்ன பெரிய விஷயமா? இதையெல்லாம் பண்ணுங்க.